கருப்பனை கூப்பிட போறேன். எக்கோ வச்சு இன்னும் கொஞ்சம் ஏற்ற முடியுமா? பாய். Hello hello hello. வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி ஆறாம்பள்ளி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் தொண்டு தொட்டு முப்போகு விளையக்கூடிய மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு செல்வஞ்செழிப்பாயிருக்கு மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்கே தொட்டி கட்ட மறுக்குது. அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் வேண்டாத சாமி இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை, நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த அரசனுக்கு இந்த சண்டாள பையசாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு மக்க.
கருப்பு.
அப்ப காசி நல்ல மாநகர காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க இந்த விசையார் இந்த மலையாளத்து அரசே காசி மாநகர் போறாக. அந்த காசி விஸ்வநாதன் சென்று, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தாரவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்கிறேன் காசி விஸ்வநாதனிடம் மலையாளத்து அரசே. அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து மாறேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் நான் மனதார தார வாக்குறேன். இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாங்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தாரவாத்தியா மலையாள நாட்டுக்கு காசி விஸ்வநாதன். அந்த மலையாளத்து மக்களுக்கு அங்க சந்தோஷம் பொருட்களே, அரசனுக்கு வாரிசு வந்துருச்சுன்னு வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது,
கருப்பு துள்ளி வடா
நாடு பஞ்ச நாடாகுது.
எந்திரா.
அந்த நாட்டு மக்க கலங்குதுடா, அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே விலங்கெல்லாம் ஜாகுது, மக்கள் எல்லாம் பசியில வட்டி நில வாடுது.
வாடா.
அப்ப மலையாளத்து அரசே பாட்டங்க காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வர காரணம் என்னடா? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அங்கே மண்டு குறி வாத்தால அந்த வெள்ளா போய சாமி அங்கே உடுக்க உடச்சரஞ்சரம் கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம்.
வாடா கருப்பா.
அப்ப இந்த குறி சொல்ல இனி நாட்டுல கோடாங்கி இல்லையா? அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல ஒரு மறிச்சு கட்டி அந்த கோடாங்கி மண்டு குறி வாக்கும் போது அந்த குறியில அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தரமாத்த அந்த அறுபது பிள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து ஒரு மாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா.
வாடா. எங்கடா
இது பொல்லா கருப்புடா, யாரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனால் இவன் ரோஜாக்கார கருப்பண்டா, இவன் கட்டு கடங்க மாட்டேன். இந்த கருப்பு இனி நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரு என்று சொல்லி, ஏ கருப்பா உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா மலையாள நாட்டுல, நீ செல்ல பிள்ளையா வளர்ந்த மலையாள நாடு, உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்ன. பெண்களை பெட்டி செஞ்சு ஏ கருப்பா உன்னைய மலையாளத்தை அடைச்சிட்டான்டா வெட்டிக்குள்ள. அப்போ உன் பெட்டி கிளம்ப மறுக்குதுடா, முறுக்கு ஏறுது என் கருப்பனுக்கு பெட்டி கிளம்பலடா.
வாடா.
அப்ப பெய்யாத மழை பெருமலை வேஞ்சு, பெய்யாத மழை பெருமலை வேஞ்சு கருப்பா ரோசம் வாங்கிருச்சா. இந்த வெள்ளைய கவுண்டம்பட்டியில உங்க பாட்டங்க ஆண்ட சாமிக்கு பட்டவனுக்கு ரோசம் மாறிருச்சா, இல்ல வீரம் குறைஞ்சிருச்சா?
வாகருப்பு
என்ன நினைக்குது இந்த வெள்ளைய கவுண்டம்பட்டியில உள்ள சாமி, இந்த குளங்காக்க வந்த சாமி என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியல. அப்ப பாக்கு மரம் பொழந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு மலட்டாட்டு தண்ணியில வருகிறா உன் பெட்டி.
நீ கீநாடு இறங்கும் போது என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு எனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்ன என்னை நாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாடு தமிழ்நாடு போய் நான் எந்த திசையில உக்காந்து நான் எந்த மக்களை காக்க? அப்ப அழகு மலைக்காடு என் பாட்டங்க ஆண்ட சாமி, அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு நாடர்கள் மலையாள நாட விட்டு இந்த அழகர் கோயில் எல்லைக்கு மந்திரம் செய்ய வரும் காலம். மலட்டாட்டு தண்ணியில இறங்கின கருப்பை பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லையை நோக்கி. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு மந்திரவாதிகளையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி என் ஜீமானுக்கு அதனால தாண்டா பதினெட்டாம் படியான பேரு.
பதினெட்டாம் படி கருப்பா.
குட்டிக்கு தண்ணி வச்சா கருப்பு, ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா என் ஜீமாமா என் கருப்பனுக்கு அலறமுடாவும் விச்சருவா. ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி ஓட்டா அலறுதடா விச்சருவா, அதுக்கு ஆட்டு புடியருவா. இந்த பட்டவேன் சாமி அது ஒரு காலம், இந்த வெள்ளையன் கவுட்டம்பட்டியில எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள நாளையில இந்த வெள்ளைய கவுண்டம்பட்டியில மக்களை கூட்டி உங்க பாட்டேன் மக்களை கூட்டி பிறஞ்சாஞ்சு பொழப்புக்கு வரையில்லை. நம்ம எங்க போய் தங்கி எங்க குடிசை போடுவோம்? அப்ப வெள்ளைய கவுண்டம்பட்டி மண்ணுல எங்க முப்பாட்டையும் குடிசை போட்டு கிளவியோட குடியேறாரு. அப்ப இரவு நேரம் கயத்து கட்டில படுக்கும் போது வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு உருவம் நிக்குது. அப்ப கிழவன் பயந்து எந்திரிக்கிறாரு. அப்ப சொன்னுச்சான் சாமி, பயம் போடாதடா கிழவா, நான் பட்டவன் காமாடு தலமாடு காக்கிறேன், இந்த வாரிசெல்லாம் நான் காக்கிறேன் என்று சொல்லி நம்ம கிழவன் சத்தியம் வாங்கினாராம். என் புள்ள தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா உனக்கு தொட்டுச்சு ராக்காயி இந்த பத்திரகாளி மாரியம்மான்னு பேரு வைக்கிறேன்.
ஓடி வாதாயி.
ஈனாத மாடை கொண்டு வந்து இந்த வெள்ளைய கவுண்டம்பட்டி பட்டியல கட்டுனா ஈனனும் பொறிக்காத கோழிய கொண்டு வந்து வச்சாலும் பொறிக்கணும்னு சத்தியம் வாங்கினாராம். அந்த சொன்ன சொல்லு மாறிடுச்சாடகலவா. ஏ பொல்லா பைய கருப்பூய பட்டவா, நீ வெள்ளை குதிரை ஏறி என் வெள்ளைய கவுண்டம்பட்டி ஐயனாரு, இந்த கூட்டத்துல எந்த குதிரைடா உனக்கு பிடிச்சிருக்கு? என் பதினெட்டாம் படி பெரிய கருப்போம் கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அங்கே ஆந்தா அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா.
என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கலிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் அந்த பட்டவனையா ஐயனாரையும் இங்க உள்ள உன் தங்கச்சி ஏழு பேர ஏழு கன்னி மாரலும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம நீ எந்திரி.
காளி முனி ஐயா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா ஏழை ஏழை கருப்பு ரோஜா மங்கிருந்தாடா விளையாடுறா.
சாஞ்சாடும் விச்சருவா விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் உன்னருவா கருப்பே உன்னருவா ஏழை.
தங்க நல்ல புடிகருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் உன்னருவா சாமி உன்னருவா விளையாடுறா கருப்பு.
வெள்ளி நல்ல புடிகருவா விளையாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
அழகு மலை சொங்கையடா கருப்பு, அழகு மலை சொங்கையடா அறிவு மலை காடுதானா. அழகு ஒரு எல்லையை விட்டு என் பதினெட்டாம் படியா இந்த பட்டவனை காணா எங்கடா அந்த ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டி நொண்டி போயலா காணாமுடா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆவேசமா நீதான் துள்ளி வாடா.
தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா முருமுடா இந்த ரூபா கருப்பேன் உன்ன ரூபா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா நிமிருமடா முன்னருவா நிமிருமடா முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அழகுமடா உன்ன ரூபா கருப்பேன் உன்ன ரூபா. எந்திரா
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அல்லது மடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
கொஞ்சம் நல்ல வயதினில என் பகவதி பத்திரகாளி உனக்கு மாரி அம்மா காளி அம்மான பேரு வச்சது உண்மையானா? அன்னை வந்து நேரமாச்சு அக்கா தங்கச்ச காணா முன்னு தர்றாண்டா.
காளியம்மா ஓடி வாமா ஓடி வாமா ஓடி வாமா தாயி ஓடி வாமா ஆடி வாமா அங்காரமா நீ ஓடி வாமா.
சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்பே மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா. பட்டவா ஏய்
சொன்ன சொல்லு மாறாதுடா சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முள்ள பூவு சல்லடமிட்டேன் கருப்பே சல்லடமிட்டேன்.
அடுத்து வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமிட்டு சல்லடமிட்டு
தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு தீ பூவு சல்லடமிட்டேன் கருப்பேன் சல்லடமிட்டேன்.
புத்தி வைக்கும் உதிரி பூவு சல்லடமிட்டு சல்லடமிட்டு கருப்பு.
கலியேறி கம்மாயடா முனியாண்டி அரும்பு குறைஞ்சிருச்சானா அந்த கீநாட்டு வீரத்தை இந்த நாட்டில் உள்ள மக்களை காக்கணும். கலியேறி கம்மாயடா முனியாண்டி அந்த முன்னாடி ஊத்து தண்ணி என்ன வத்தல.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா
வாராண்டா ஒட்டி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு டேலே.
ஓடி வாராடா ஓடி வாராடா எங்க கருப்பு, வர தாராடா தங்க கருப்பு.
ஏ வந்தானா ஒட்டி வந்தானா எங்க கரும்பு வர தந்துட்டானா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாடா ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர வந்துட்டாடா தங்க கருப்பு.
மலை எல்லை விட்டு ஆர்ப்பரிக்கும் கீகாடு ஆரவராக்கார நாற்பத்தெட்டு மடை ராமநாட்டு பாசானா என் தொட்டி கருப்பு சந்தன கருப்பு பேக்கருப்பு பேர் உண்டு. என் வாராண்டா ஒட்டி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராடா எங்க கருப்பு, வர தாராடா தங்க கருப்பு.
வந்தானா ஒட்டி வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டானா அங்க கரும்பு.
கருப்பு கருப்பு கூட வாடா. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் அப்படியே உட்காருங்க.